ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்லூரி மாணவர்கள் இந்த தெருவில் நின்று போற வரவங்களை எல்லாம் கிண்டல் பண்ற ஆம்பளை பசங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னடா ஒரு மொக்க ஃபிகருக்காக இப்படி சுத்தி சுத்தி அலைஞ்சிட்டே இருக்கிற, அது ஒரு மொக்க ஃபிகரு அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு நாகரிகமே இல்லாம அந்த பெண் பிள்ளைகளை இப்படி ஒரு வார்த்தையின் மூலமா பயன்படுத்துவாங்க. இந்த மொக்க ஃபிகர் அப்படின்னு சபையில் சொல்லவே முடியாத ஒரு வார்த்தையை வைத்து ஒரு கவிதை எழுத முடியுமா? அதுவும் அர்த்தத்தோடு கவிதை எழுத முடியுமா? நீங்க ஆச்சரியப்படுவீங்கல்ல, அப்படி ஒரு கவிதை இருக்கிறது. மொக்க ஃபிகர்களின் சரித்திரம், இப்படி ஒரு கவிதை இருக்கிறது. மனுஷ்யபுத்திரன் என்கின்ற ஒரு தமிழ்நாட்டின் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கவிஞர் எழுதின கவிதை இது. நம்ம பர்வீன் சுல்தானா மேடம் கூட சில மேடைகளை அதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இங்கே சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அந்த கவிதையை சொல்றேன் பாருங்க. மொக்க ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும். மொக்க ஃபிகர், நீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்களை கற்பனை பண்ணிக்கோங்க. மொக்க ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும். இன்று அதில் ஒருத்தி இஸ்ரோவில் இளநிலை விஞ்ஞானியாக இருக்கிறாள். ஒருத்தி ஆசிய அளவிலான மாரத்தானில் நூறு மீட்டர் தங்கம் வென்றிருக்கிறாள். ஒருத்தி கம்பன் கழகத்தில் கம்பராமாயண சொற்பொழிவு ஆற்றுகிறாள். ஒருத்தி பிரபலமான மூன்று நடிகைகளுக்கு கிறங்கும் வாய்ஸில் டப்பிங் பேசிக்கொண்டு இருக்கிறாள். ஒருத்தி கணிதத்தின் புதிர்களை அவிழ்ப்பதில் நிபுணியாக இருக்கிறாள். செம ஃபிகர்களாக இருப்பவர்களின் மீதான சாபம் எதுவும் மொக்க ஃபிகர் என்று வர்ணிக்கப்படும் பெண்களுக்கு இல்லவே இல்லை. மேலும் செம ஃபிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எப்போதும் யாரையோ நினைவுபடுத்துகிறார்கள். செம ஃபிகர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் எப்போதும் யாரையோ நினைவுபடுத்துகிறார்கள். ஆனால் மொக்க ஃபிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் தான் யாரையும் போல இல்லாமல் அவர்களாகவே இருக்கிறார்கள். இதுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். ஒரு சாதாரண ரோட்டில் போற பசங்க சொல்லுகிற ஒரு வார்த்தையை வைத்து ஒரு காலத்தில் நீ இவங்களெல்லாம் மொக்க ஃபிகர்னு சொன்ன, இன்னைக்கு இவங்க தான் ஒரு விஞ்ஞானியாக, ஒரு போலீஸ் அதிகாரியாக, மிகப்பெரிய பேராசிரியராக, பேச்சாளர்களாக மாறி இருக்கிறார்கள் என்று ஒரு புதிய சிந்தனையை இந்த மண்ணில் ஒரு அழகான கவிதையாக அவர் வடித்திருக்கிறார் என்றால் இன்னைக்கு இலக்கிய உலகம் எவ்வளவு வேகமாக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நம்ம இதையெல்லாம் கவனிக்காம வீட்டில் இருக்கிற சீரியலையும் போடுற மொக்க படங்களையும் பார்த்து அதற்கு விமர்சனம் சொல்லி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நல்ல விஷயங்கள் நாம பகிர்ந்து கொள்வதற்கு இருக்கிறது. இந்த பெண் கல்வி பெற்று விட்டால் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும் என்பதற்கு இது எவ்வளவு பெரிய அடையாளமாக இருக்கிறதா இல்லையா அந்த கவிதை?